இப்பொழுது youtube புகழ் சதயம் ஸ்டார் youtube சேனலுடைய நிறுவனர் மற்றும் ஈசன் ஜோதிட நிறுவனர் அன்பு சகோதரர் பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்கள் அவருக்கே உண்டான பாணியில் இன்று இந்த நாள் என்ன நாள், ஏன் இன்று இந்த கருத்தரங்கம் தொடங்கப்பட்டது இப்படின்னு பேசக்கூடியவர் தான். ஆனால் பட்டையை கிளப்புவார். அதனால தான் இவ்வளோ நேரம் அவரை வெயிட் பண்ண வச்சேன், நீங்கள்லாம் இருக்கணும்னு. சரிங்களா? ஐயா இப்போ பேச போகிறார்.
திருச்செந்தூர் வேலவன் துணை. நம்முடைய இந்த கருத்தரங்கில் ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளைக்கு பல்வேறு ஜோதிட ஜாம்பவான்களும் மற்றும் பொதுமக்களும் இந்த நிகழ்வில் நேரடியாக கலந்து கொண்டு இந்த சிறப்பான நிகழ்விற்கு மிகச் சிறப்பான ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விழாவானது நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 28ஆம் தேதி 12/7/2025 சனிக்கிழமை அன்று இந்த ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளையின் முதலாம் ஜோதிடம் கருத்தரங்கமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை கருத்தரங்கம் இன்னும் பல வெற்றி கருத்தரங்கங்களை நடத்தி வருகின்ற ஏழை மக்களுக்கும் அனைத்து துயரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக இருக்க வேண்டும். இந்த அறக்கட்டளையில் கிடைக்கக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொருவருக்கும் அவருடைய பிரச்சனைகளை தீர்க்க கண்டிப்பாக வழிவகை செய்யும். ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் கருத்தரங்கம் 30 கருத்தரங்கமாகி 300 கருத்தரங்கமாகி 3000 கருத்தரங்கத்தையும் தாண்டி இந்த கருத்தரங்க விழா வெற்றி பெற வேண்டும். அதற்கு எம்பெருமான் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆசி எப்பொழுதும் துணை நிற்கும். ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட நிலையம், இதில் வந்து ஒரு பெருமை என்ன அப்படின்னா, நான் மறந்துட்டேன், ஐயா இப்போ தான் சொல்கிறாங்க. ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட நிலையம் அப்படிங்கிற அந்த பெயரை அடியேன் வைத்து கொடுத்தேன் என்பதில் ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன். இந்த முதலாம் மாதாந்திர கருத்தரங்கிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய பாசத்திற்குரிய நீண்டகால நண்பர், நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 வருடத்திற்கு முன்பிருந்தே ஒன்றாக ஒரு இடத்தில் கூடி ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் ஒன்றா இருந்து பயணிச்சுவங்க.
ஸோ எங்களுடைய இந்த பயணம் என்பது இன்று வரை எந்த ஒரு தடை இல்லாமல் பிரபஞ்சத்தினுடைய அருளால் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கிறது. ஐயா பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து மதுரைக்காரங்களாவே பாசம், அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. எத்தனையோ அப்பப்போ வந்து சில நமக்குடைய ஒரு ஜோதிட கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் எப்போவுமே ஜோதிடம் விவாதம் அப்படின்னாவே அப்பப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில கருத்து விவாதங்கள் வரும். அது எல்லாருக்கும் இயற்கையான விஷயம்தான். அதையும் தாண்டி நட்புறவில் பாசத்திற்கு ஈடு இணை இல்லை மதுரைக்காரர்கள் அப்படிங்கிறத ஐயாவுடைய அந்த பாசத்தின் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். அப்படிப்பட்ட பிரகாஷ் ஐயா அவர்கள் நடத்துகின்ற இந்த முதல் மாதாந்திர கருத்தரங்கம் மிகப்பெரிய வெற்றி கருத்தரங்கமாக மாறியிருக்கிறது. ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் அறக்கட்டளை நிர்வாகிகள் மதிப்பிற்குரிய துணைத் தலைவர் திரு மோகன்குமார் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் பாரம்பரிய ஜோதிடர் திரு சி சண்முக சங்கர் ஐயா அவர்களுக்கும், துணை செயலாளர் ஜோதிட கலையரசி செல்வகுமாரி அவர்களுக்கும், பொருளாளர் டி குமரவேல் ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த அறக்கட்டளையில் நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இணைந்து பணியாற்றி இந்த அறக்கட்டளையை மென்மேலும் உயர்த்தி அனைத்து மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும். அதற்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய அருளும் இறைவனுடைய அருளும் எப்பொழுதும் துணை இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது எப்பவுமே நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும். எந்த ஒரு நிகழ்வுகளும் பிரபஞ்சத்தினுடைய அருளாசி இல்லாமல் நடைபெறுவது இல்லை என்பதற்கு என்னுடைய பாணியிலேயே நான் ஒரு சில விஷயங்களை சொல்ல விரும்பிக்கிறேன். இது வந்து இதில் வந்து எத்தனை ஒன்று இருக்குதுங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இது எத்தனாவது கருத்தரங்கு? முதல் கருத்தரங்கம். ஃபர்ஸ்ட் ஒன்று, ஒரு ஒன்று கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மண்டபம் 1000 வைசியர் திருமண மண்டபம். 1000னா எத்தனை? இப்போ 2 1 வந்துருச்சா வச்சுக்கோங்க. இன்னைக்கு தமிழ் தேதி எத்தனாம் தேதி? ஆணி 28. 2 8 எத்தனை? 10. 3 1 வச்சுக்கோங்க. 12/7/2025 மொத்தமாக கூட்டுங்க. 12/7/2025 மொத்தமாக கூட்டுங்க. எத்தனை? 19. 1 9 10. 10 தானே? நாலாவது ஒன்று கணக்கில் வச்சுக்கோங்க. அஞ்சாவது, இன்றைய நாளில் எந்த லக்கணத்தில் நிகழ்வு தொடங்கியது என்றால் சிம்ம லக்கணத்தில் தொடங்கியது. சிம்ம லக்கணம்னா சூரியன். அஞ்சாவது ஒன்று கணக்கு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்களா? ஆறாவது ஒன்று, இந்த நிகழ்வை நடத்தக்கூடிய மதிப்பிற்குரிய பிரகாஷ் ஐயா அவர்கள் பிறந்த லக்கணமும் சிம்ம லக்கணமே. ஆறாவது ஒன்று.
இதுக்கு மேலே எத்தனை ஒன்றுங்க சார் வேணும்? இதுக்கு மேலே எத்தனை ஒன்று வேணும்? 6 ஒன்று கொண்டு வந்தாச்சு இல்லைங்களா? அப்போ என்ன அதே மாதிரி இன்னொரு 7வது ஒன்றையும் சேர்த்துக்குவோம். பிரகாஷ் என்ற அந்த பெயருக்கு உண்டானதும் சூரியனே. அப்போ மொத்தம் எத்தனை ஒன்று? 7 1 இல்லைங்களா? அப்போ 7 1 வந்துருச்சா இல்லைங்களா? அப்போ ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது என்றால் அது பிரபஞ்சத்தினுடைய துணை இல்லாமல் நடைபெறுவது இல்லை என்பதற்கு இதுதான் சான்று. அப்போ 7 1 வருமா? 6 காட்சி ஒரு 1 வருது, அட்லீஸ்ட் 2 1 வரலாம். ஆனால் 7 1 வருவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட இந்த கருத்தரங்கம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும். அதற்கு எப்பொழுதும் இந்த இறைவனுடைய ஆசையும் பிரபஞ்சமும் நிச்சயமாக துணை நிற்கும். நன்றி. அதான் சொன்னாங்க, அவங்க பாணியில் ஏதாச்சும் சொல்ல சொன்னாங்க, நம்ம பார்த்தோம். இது எதோ ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறதால இல்லைங்க, அந்த செகண்ட்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்த விஷயம்தான். ஆமாம், 7 1. ஸோ அப்போ அதாவது ஒரு மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்மாவோடு ஒன்றி போகணும் அப்படிங்கிறதான் எப்போவுமே எனக்கு பிடிக்கும். அப்போ ஃபஸ்ட்டு அப்படின்னாவே ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு 5 நிமிஷம் ஒரு கருத்துக்களை சொல்லிடலாம் நாம. முதல்ல 1 அப்படின்னா என்னதுங்க? ஜாதகத்தில் 1 அப்படின்னா என்னங்க? நீங்கள் பிறந்த லக்னம். அப்போ லக்னம் அப்படின்னா லக்னம்ங்கிறது பிறந்த லக்னம் தான். ஒரு மனிதனுடைய தொடக்க புள்ளி, ஆரம்ப புள்ளி எங்கே இருக்கிறது அப்படின்னா லக்ன புள்ளி. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்தில் கண்டிப்பாக பிறந்திருப்பீங்களா இல்லையா? உங்களுடைய லக்ன புள்ளி அப்படிங்கிறது ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்குமா இருக்காதுங்களா? இருக்கும். அப்போ உங்களுடைய லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் என்னங்கிறது எல்லோருக்கும் தெரியுமா? சார் எனக்கு பிறந்த ராசி தெரியும், பிறந்த நட்சத்திரம் தெரியும், வேற எதுவும் தெரியாது. ஏதோ லக்னம் தெரியும். எப்படியும் இந்த மாதிரி மீட்டிங் எல்லாம் பேசும்போது லக்னம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, லக்ன புள்ளி என்னன்னு தெரியுமா? லக்ன புள்ளி என்னன்னு தெரியுமா? தெரியுமா? எல்லாருக்குமே தெரியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அந்த நிகழ்வுகள், அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் அந்த லக்ன புள்ளி நின்ற நட்சத்திராதிபதி வழியாகத்தான் செயல்படுகிறது அப்படிங்கிறத முதல்ல ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அதாவது விதி அதுதானங்க சார், லக்ன புள்ளி தான் விதி புள்ளி இல்லையா? அந்த விதி புள்ளி ஒரு நட்சத்திரத்தில் இருக்குமா இருக்காதா? அந்த நட்சத்திரத்துக்குன்னு அதிபதி ஒருத்தர் இருப்பாரா இல்லைங்களா? அந்த நட்சத்திராதிபதி தான் உங்களுடைய செயல்பாடுகளை அழைத்து செல்பவர். உங்களுடைய செயலுக்கு என்ன பண்றார்? உங்களுக்கு செயலை வழிநடத்தி செல்கின்றவர் அந்த லக்ன புள்ளி நின்ற நட்சத்திராதிபதி தான். அந்த லக்ன புள்ளி நின்ற நட்சத்திராதிபதி யார்? அவர் எந்த பாவகத்திற்கு உண்டானவரோ அந்த பாவகத்தின் வழியாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும்.
காலையில் கூட பொன்னையா சுவாமிகள் இதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ யாரோ ஒரு லக்கணம் சொல்லுங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் சொல்லு, அதை சொல்ற சொல் சரியாக இருக்க வேண்டும், யாருக்கும் தவறாக சென்று விடக்கூடாது அப்படிங்கிறது தான். சரி, மேடம் சொல்றாங்க, சொல்லுங்க. மீன லக்கணம். ஆமாம், மேடமுக்கு வந்து மீன லக்கணம், ரேவதியிலே லக்கண புள்ளி விழுந்திருக்கிறது. ரேவதியினுடைய அதிபதி தான் இவருடைய செயல்பாடுகளை சுமந்து செல்பவர். லக்னாதிபதி சுமந்து செல்வார், அது வேற. லக்கண புள்ளியினுடைய அந்த நட்சத்திராதிபதியும் அவருடைய செயல்பாடுகளை சுமந்து செல்பவர். ஓகே, உங்களுக்கு அந்த புதன் யாருன்னு பாருங்க. மீன லக்னத்திற்கு புதன் யார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். 4க்கும் 7க்கும் உடையவர் இல்லையா? 4க்கும் 7க்கும் உடையவர் இல்லையா? அப்ப 4ஆம் இடம் 7ஆம் இடத்தின் வழியாகத்தான் உங்களுடைய செயல்பாடுகளுடைய தாக்கம், வாழ்க்கையினுடைய நோக்கம் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, இப்போ 4னா என்ன சொல்லுவாங்க? இடம், வீடு, வண்டி வாகனம், நம்முடைய கம்ஃபர்டபுள் லைஃப். 7ஆம் இடங்கிறது கணவன், சொசைட்டி, உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் 7ஆம் இடம் இல்லைங்களா? அப்போ இந்த வழியாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை சென்று கொண்டிருக்கும் அப்படிங்கிறது. ஓகே, இந்த புதன் நல்லா இருந்தார்னா அது சுகமாக சென்று கொண்டிருக்கும். புதன் நல்லா இல்லைன்னா அது என்ன இருக்கும்? கஷ்டமாக சென்று கொண்டிருக்கும். புதன் நல்லா இருக்காரா இல்லையா, அதுதான் கேள்வி. 2ஆம் இடத்தில் இருக்கிறார். புதன் 2ஆம் இடத்தில் இருக்கலாமா மீன லக்னத்திற்கு? சொல்லலாங்க. மீன லக்னத்திற்கு புதன் 2ஆம் இடத்தில் இருக்கலாமா? இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? லோ டிகிரியில் இருக்கலாம், ராகு கேதுக்களோடு சேர்க்கை பெற்று இருக்கலாம், வக்ரமாக இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அந்த புதனுக்கு சுபத்துவம் கிடைக்கும். இல்லை என்றால் அந்த புதனுக்கு சுபத்துவம் கிடைக்காது. எப்படி இருக்காருங்க? அவங்களுக்கே தெரியல சுபத்துவத்தை எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த புதன் என்ன இதில் இருக்காருங்க? என்ன நட்சத்திர பார்க்கிறார்? இப்பதான் லக்கண புள்ளி கேட்டாங்க. இப்போ அந்த லக்கண அந்த புதன் நின்ற நட்சத்திர புள்ளி வேற பார்க்கணும். ஏன்னா அந்த புதன் குறைஞ்ச வக்கரமா இருக்காருங்களா? கிடையாது. லக்கண குறைஞ்ச பாகையில் இருக்காரா? அந்த ஜாதகத்தை சொல்லுங்களேன். ஒரு வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு சொல்லிட்டு போயிடணும், அப்பதான் கரெக்டாக இருக்கும். ஒன்றுமே தெரியல அவங்களுக்கு. சரி, பார்த்துக்குவோம். சரி, நான் இதில் ரெண்டு விஷயம் தான் சொல்கிறேன். நல்லா இருந்தார் அப்படின்னா 4ஆம் இடம் 7ஆம் இடம் நல்லா இருக்கும். அப்படின்னா எப்படின்னா புதன் அந்த இடத்துல வலுவிழந்திருந்தால் அந்த இடம் நல்லா இருக்கும். வலுவா இருந்தாரு, எந்த ஒரு பாதிப்பு இல்லை, வலுவா இருந்தார்னா இந்த 4ஆம் பாவத்தின் மூலமாகவும் 7ஆம் பாவத்தின் மூலமாகவும் நாம ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான். 4ஆம் இடம்னா என்னங்க? இடம், வீடு, வண்டி, வாகனம். 7ஆம் இடம்னா கணவன், வியாபாரர், பொதுஜன தொடர்பு, சமுதாய தொடர்பு. இந்த விஷயங்கள்ல ஒரு பிரச்சனையை எப்பவுமே ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா நல்லா இருந்துச்சுன்னா இடம், வீடு, அந்த வியாபாரமெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுல எது என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்னங்க என்னங்க நல்லா இருக்குது அப்படின்னா புதன் நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்படின்னா இடம் வீடு அமையும். உங்களுடைய செயல்பாடுகள் படி கண்டிப்பாக இடம் வீடு கட்டியிருப்பீங்க. கட்டிட்டீங்களா? கட்டிட்டாங்க. அதான் லக்கண புள்ளி தீர்மானிச்சிரும். அப்போ இடம் வீடு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கும். அதே மாதிரி சொசைட்டியில் நான் இடம் வீடு நல்லா அமையினாவே சொசைட்டியில் ஒரு நல்ல நேம் ஃப்ரேம் இருக்கும். நல்ல ஒரு நேம் ஃப்ரேமோட வாழுவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் கூட நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு தொழில், ஒரு வியாபாரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கடை கூட வச்சு நடத்தலாம். அல்லது கணவன் மூலமாக ஏதாச்சும் ஒரு ஆதாயம் வந்திருக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடந்தே தீரும். என்ன நடந்துச்சு? சத்தமாக சொல்லுங்க. பிரைமரி ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறீங்க, ஓகே. சமுதாய தொடர்பா இல்லையா? சமுதாய தொடர்பா இல்லையா? அப்போ சமுதாய தொடர்பில் தொழில் இருக்குது. அப்போ எத்தனை மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க? ஸோ அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போது அந்த உங்களுடைய லக்கணம் நின்ற புள்ளி தான் உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து செல்லும். ஐயா சொன்னாங்க, இப்போ ஒரு சூரியனை சொல்றேன், என்னுடைய லக்கண புள்ளி அனுஷம் தான். அனுஷம் என்பது சூரியனுடைய கர்மாவை கொண்டது. சூரியனுடைய கர்மாவை கொண்டவர் தான் சூரியனை பற்றி சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். சொல்றேங்க. இப்போ 1ஆம் நம்பரை பற்றி பேசணுமே, 7 9 வந்துச்சா? 8வது 9 என்னுடைய லக்ன புள்ளி சூரியனுடைய கர்மாவை கொண்டது. என்னுடைய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். 9 கிரகத்துக்கு சொன்ன மாதிரி 9 சூரியன் உங்களுக்கு சொல்லியாச்சு இன்னைக்கு. ஆமாம். ஸோ அவர் அவங்க பாருங்க, அவங்களும் சிம்ம ராசி தான். சொன்ன நபரே சிம்ம ராசி தான். 10வது ஒன்னையும் சேர்த்துக்கியும் 10 வந்தாச்சு போங்க. சரிங்களா? அப்போ நீங்க வந்து ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், இப்போ ஏன் இந்த அனுஷம் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொன்னேன் அப்படின்னா, லக்கண புள்ளி அனுஷம் 3ஆம் அதிபதி. நான் இப்போ எதில் ஃபேமஸ் ஆனேன் அப்படின்னா, வாழ்க்கை நான் உயர்ந்ததே 3ஆம் இடத்துல. எதுலைங்க? youtube கம்யூனிகேஷன், இதில் தான் நான் ஜெயித்தேன். அப்போ உங்கள் மனிதனுடைய வெற்றி என்பது அந்த லக்ன புள்ளி நின்ற நட்சத்திராதிபதி தான் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கணும், தெளிவுபடுத்திக்கணும். சரி, அப்போ நீங்கள் என்ன பாருங்க, நல்லா இருந்தால் நல்லது. உங்களுக்கு புதன் நல்லா இருப்பாருன்னா அதனால தான் நல்லது. நல்லா இல்லைன்னா நல்லதாக இருக்காது. அதான் உண்மை. இட வீடு வாங்கிட்டீங்கல்ல, இட வீடு கட்டிட்டீங்கல்ல, அப்போ புதன் நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். புதன் நல்லா தான் இருப்பார். நான் ஜாதகத்தை அப்புறமா பார்க்குறேன். உங்களுக்கு புதன் நல்லா இருந்தால் தான் இது நடக்கும், நல்லா இல்லைன்னா இதெல்லாம் பிரச்சனையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், கரெக்ட் பண்ணணும். சரி, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் ரொம்ப நேர்மையானவனா இருக்கானப்பா, நியாயமாக நடந்துக்கிறானப்பா. யார் ஒருவர் நேர்மையாக உண்மையான அன்பு நியாயத்தோடு நடந்து கொள்வார் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 3 நட்சத்திர பாதம் சொல்கிறேன், இதுவும் லக்கண புள்ளியை ஸ்பேஸ் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கங்க. கரெக்டாக இல்லைன்னா நீங்களே சொல்லுங்க. யார்கிட்டையும் அந்த உண்மையான அன்பு காட்டுறது, நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த 3 நட்சத்திர பாதத்தில் லக்ன புள்ளி விழுந்திருக்கும். என்ன லக்ன புள்ளி தெரியுங்களா? கடக லக்கணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னங்க கடக லக்கணம்? பூசம் 3ஆம் பாதம் யார் இருக்கீங்கன்னு பாருங்க. கடக லக்கணம் பூசம் 3ஆம் பாதம் யார் இருக்கீங்கன்னு பாருங்க. விருச்சிக லக்கணம் அனுஷம் 3ஆம் பாதம் யார் இருக்கீங்கன்னு பாருங்க. மீன லக்கணம் உத்திரட்டாதி 3 யார் இருக்கீங்கன்னு பாருங்க. யாராச்சும் இருக்கீங்களா?
நட்சத்திரம் தான் தெரியும். லக்கண புள்ளி கேட்டால் எப்படி தெரியும்? சரி, லக்கண புள்ளின்ற நட்சத்திரத்தையா சரி பாதத்துக்கு கேட்டால் எப்படி தெரியும்? அப்போ ஒன்றும் இல்லைங்க, யார் வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயோ குடும்பத்திலேயோ யாரை வேணாலும் செக் பண்ணிக்கங்க. லக்கணம் கடகம், விருச்சிகம், மீனம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க இல்லையா? கடக லக்கண புள்ளி பூசம் 3லயோ அல்லது விருச்சிக லக்கண புள்ளி அனுஷம் 3லயோ மீன லக்கண புள்ளி உத்திரட்டாதி 3லயோ இருக்க பிறந்தவர்கள் நேர்மைக்கு அடையாளமாக இருப்பாங்க. தப்பு தண்டாக்கு போக மாட்டாங்க. நேர்மையினுடைய அடையாளமாக இருப்பார்கள். உண்மையான அன்பை கொடுப்பவர்கள் அவர்கள் தான். அடுத்தவங்க வேணா அவங்களை ஏமாத்திட்டு போனா இவங்க யாரும் ஏமாற்ற மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னு சொல்லுங்க. இதுக்கான சாராம்சம் என்ன தெரியுங்களா? நவாம்சத்தில் இந்த புள்ளி என்பது எங்கே விழும் என்றால், லக்கண புள்ளி என்பது எங்கே விழுகும் என்றால் துலாம் ராசியில் விழுகும். நீதிக்கு தர்மத்திற்கு காரகன், நீதிக்கு யார் அதிபதி? சனி பகவான் இல்லையா? அப்ப லக்கண புள்ளி சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் விழுந்து அந்த லக்கண புள்ளி நவாம்சத்தில் சனி பகவானுடைய தாராசை சொல்லக்கூடிய எதுலைங்க துலாத்தில் இருக்க பிறந்தவர்கள் நேர்மையானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் இருப்பார்கள். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அந்த லக்கணத்தை ஸ்பேஸ் பண்ணி தான் என்ன சொல்றதுங்க சொல்றது. சரி, இப்போ நான் லாஸ்ட்டாக ஒரு 2 மினிட்ஸ் இதை முடிச்சிடுறேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் இப்போ நிறைய பேர் இருக்கிறீங்க சார். நீங்கள் பெரிய பணக்காரனாகவும் இருக்கலாம், ஏழையாகவும் இருக்கலாம், நடுநிலைமையானவங்களாகவும் இருக்கலாம், அது விஷயம் இல்லை. இப்போ யாருக்கெல்லாம் கும்பத்தில் கிரகம் இருக்குன்னு பாருங்க. எனிபடி தார்? கும்பத்தில் கிரகம் இருப்பவர்கள், கும்பத்தில் கிரகம் இருப்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஒன்றை விட காலகட்டம். ஏன் ஒன்றை விட கவனமாக இருக்க வேண்டும்? கும்பத்தில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கும்பத்தில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கும்பத்தில் கிரகம் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தை ராகு ஒரு அடி அடிக்க போறாரு. உங்க லக்கணத்துக்கு எந்த அதிபதி இருக்கிறாரோ அது சம்பந்தமான விஷயங்களை சில பேருக்கு நல்லதும் நடக்கும், புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் கெட்டது நடந்துடாது. சில பேருக்கு நல்லதும் நடக்கும், பாசிட்டிவ் நடக்கும், நெகட்டிவ் நடக்கும். உங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். சரி சொல்லுங்க, என்ன கிரகம் இருக்கு? என்ன லக்கணம்? ரிஷப லக்கணம். சனி எத்தனைக்கு உடையவர்? 9க்கும் 10க்கும் உடையவர். சரி, 9 10 உடையவன் மேல யார் போறாங்க? ராகு பகவான் போறார் இல்லையா? இப்ப ராகு பகவான் 9ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும், 10ஆம் இடம் ஜீவனம், 9ஆம் இடம் நீண்ட தூர பயணம் இல்லைங்களா? அப்ப ராகு என்பவர் வெளிநாட்டுக்குடையவர். வெளிநாடுக்கு போறதுக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைம் வெளிநாடு செல்வீர்கள். என்னங்க பாருங்க, அவங்களே சொல்றாங்க. நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. நீங்க எவ்வளவு காலம் வேணாலும் கஷ்டப்படலாம், எனக்கு தெரியாது. இந்த காலகட்டத்தில் ராகுடைய பயிற்சி எப்பாச்சுங்க? ஏப்ரல் ஆச்சுங்களா? அதோடைய பலன் 3 மாசத்துக்கு முன்னாடியே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, பிப்ரவரிக்கு அப்புறம். பிப்ரவரிக்கு பிறகு வெளிநாடு சம்பந்தமான ஒரு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க அல்லது போவீங்க.
10 days போயிட்டு வந்தீங்களா? நான் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா சொல்கிறேன். அப்போது ஜீவனம் ரீதியான விஷயங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் எல்லாத்துக்குமே அது யோகமாக மாறாது. ஒரு சில பேருக்கு அந்த சனி பகவான் பாவியாக இருந்தால் மைனஸாகவும் முடியும். சரிங்களா? நீங்கள் இப்போ போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களா, இல்லை அப்படி போக போகிறது இல்லையா? போயிட்டு போயிட்டு வருவீங்க, நெக்ஸ்ட் இயர் போவீங்க. சரி, அது பிரச்சனை இல்லை. இப்போ போயிட்டு வந்துட்டீங்க, ஒரு கர்மா முடிஞ்சிருச்சு. இன்னொன்று 9ஆம் இடம் 10ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள். 9ஆம் இடம்னா யாருங்க? அப்பா. 10ஆம் இடம்னா யாருங்க? நம்முடைய தொழில். நீங்கள் தொழில் பண்ண போகிறது கிடையாது. 9, 10 விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 9ஆம் இடம் என்ன சொல்லுவோம்? அப்பான்னு சொல்லுவோம், அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம், உங்களுக்கு பெண்களுக்கு முதல் குழந்தைன்னு சொல்லுவோம். 10ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்? ஜீவனம், தொழில்னு சொல்லுவோம். 10ஆம் இடங்கிற முட்டின்னு சொல்லுவோம். அப்போ இதுல எல்லாம் பாதிப்பு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா பாதிப்பு வராது. போயிட்டு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ராகுல நல்ல விஷயம் இருக்குதுங்க. ராகுனா யாருங்க? வெளிநாட்டு கிரகம். ஓகேங்களா? எனக்கு வந்த வார்த்தையே வெளிநாடு உங்களுக்கு வருது, எதனால வருதுன்னு தெரியல. அது நான் உங்களை பார்த்தவரையும் சொல்லலை, என்னுடைய வாயில வந்த வார்த்தை ராகுனா வெளிநாடு, பார்த்தாவே வெளிநாடு போயிட்டு வர மாதிரி தெரியுது. என்னமோ தெரியல, பிரபஞ்சம் இன்னைக்கு அதை சொல்ல தோணுதான்னு தெரியல. ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிறீங்களா? இல்லையாமாங்க சார். ஜெயிக்க முடியும். ஓகே. அப்பா சரிங்க, ஜெயிப்பாங்க. ஓகே. அப்பா இருக்காங்களா? ஓகே. உங்கள் ஜாதகத்தில் சனியோட யார் இணைஞ்சிருக்கிறாங்க? சனியாக தான் இருக்கிற. கேது ராகு கேதுகள் எதுவும் இணையில்லை உங்களுக்கு. ஓகே. அப்போ இப்போ அப்பா இல்லாத போது அந்த ராகு உங்களுடைய 9ஆம் இடம் தோஷத்தை என்ன பண்ணிடுவாருங்க? குறைச்சிருவார். ஏன்னா ஒரு ராகு ஒரு இடத்து மேலே போறாருன்னா என்ன பண்ணுவோம்? முதல்ல உயிர்காரத்துவம் இருக்குதான்னு பார்ப்பாரு. இருந்தால் என்ன பண்ணுவாருங்க? அடி கொடுப்பார். அப்பா இருந்தால் பாதிப்பு வந்துருக்கும். சரிங்களா? இப்போ இதெல்லாம் ஒரு சிக்கல். இப்போ நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரு லாஜிக்கலாக ஒரு விஷயம். சனிங்கிறது கால் பகுதி, ஜென்ரலாக பார்த்துக்கோங்க. சனி பகவானா யாருங்க? காலுக்கு உண்டானவர். காலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். காலில் ஏதாச்சும் இப்போ கால் முட்டிக்கிறது, காலில் ஏதாச்சும் காலில் முட்டி நகத்தில் அடிச்சுக்கிறது, ரத்தம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. என்னங்க வந்துச்சா? அவ்வளோதான். எப்போ வந்துச்சுங்க? என்னங்க இப்போ பிப்ரவரிக்கு அப்புறம் வந்துச்சாங்க. பிப்ரவரிக்கு பிறகு வந்துச்சாம். சின்னதாக வந்துச்சா? சரி, அவ்வளோதான். வந்துச்சுன்னா சரி. அப்போ அந்த சனியுடைய பாவகங்களும் பாதிக்கும், சனியுடைய அந்த என்ன சொல்லுவாங்க காரகத்துவ உறுப்புகளும் பாதிப்படையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரிங்க நீங்க நல்லா பார்த்துக்க, கும்பத்தில் யாருக்கெல்லாம் கிரகம் இருக்கிறதோ கவனத்தோட இருங்க. கும்பத்தில் கிரகம் இருக்கிறவங்க கவனத்தோடு இருங்கள். அதற்கு தனியாக பரிகாரம் பண்ணிக்கங்க. கும்பத்துல சனி இருக்குது, ராகு போய் பயிற்சி ஆகுதா, வேப்ப மரத்தை சனிக்கிழமை ராகு காலத்துல வெட்டுங்க.
ஏன்? அது ஒரு காற்று ராசி. மரங்கள்லாம் என்ன பண்ணும்? காற்றை நமக்கு வழங்குவது மரங்கள். அப்போ சனி ராகு சேர்க்கை யாருக்கெல்லாம் கும்பராசியில சனி இருக்குதோ அவங்களுக்கு ராகு டிராவல் பண்றாரு. சனி அப்படி வேப்ப மரம், ராகு என்பது வெட்டுதல். அப்போ வேப்ப மரத்தை என்ன பண்ணணும்? சனிக்கிழமை ராகு காலத்துல வெட்டுங்க, பரிகாரம் வேலை செய்யும். அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் எல்லாருடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. கும்பராசியில யாருக்கெல்லாம் கிரகம் இருக்கிறதோ, ஆனா எல்லாருக்கும் தோஷம் இல்லை. உங்க ஜாதகத்தில் அவயோகியா அந்த கிரகம் இருந்தால் ராகு நல்லதை செஞ்சிருவார். உங்க ஜாதகத்துல முடக்கு கிரகமா அந்த கிரகம் இருந்தால் ராகு நல்லதை செஞ்சிருவார். ஒரு சுபத்தன்மையான கிரகமாக இருந்தால் ராகு அடியை கண்டிப்பாக கொடுப்பாரு. ராகுனா கெட்டவர் மட்டும் நினைச்சுக்க வேண்டாம். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் ராகு கெடுதலை செய்வது இல்லை. சரிங்களா? பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் மரத்தை வெட்டுற பரிகாரம் இப்போ இருக்கு சார். அதுக்காக மரத்தை வெட்டுறேன்னு சொல்லிட்டு சார் வெட்ட சொல்லிட்டாருன்னு போய் ரோட்டில் இருக்கிறதெல்லாம் வெட்டி தெரியாதுங்க, கவர்மெண்ட் பிடிச்சிட்டு போயிடும். எங்காச்சும் ஒரு உதவாத ஒரு காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மரத்தை வெட்டிருங்க, வெட்டுங்க, பலன் கிடைக்கும். அதாவது முழு முழு மரமாக கூட வெட்ட சொல்லலை, கிளையாச்சும் வெட்டி விடுங்க. சரிங்களா? அப்போ இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணுங்க. ஏன்னா நான் சொல்றது ராகுவுடைய பயிற்சி எவ்வளவு கொடூரமானதுங்கிறதுக்கு இந்த ஃப்ளைட் சார்ஜ், ஃப்ளைட் இதானதே சாட்சி. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அடுத்து ஐயா நிறைய பேச்சாளர்கள்லாம் ஐயா இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து என்னுடைய சிற்றுரையை நம்ம பேசணும்னா மைக் பிடிச்சோம்னா 2 மணி நேரம் பேசுவோம், அந்தளவுக்கு டைம் இல்லை. இருந்தாலும் ஒவ்வொருவரும் இந்த அறக்கட்டளை நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாதாந்திர கருத்தரங்கிலும் கலந்து கொண்டு, இப்போ ஐயாலாம் வந்து பார்த்திங்கன்னா தாந்திரிகத்தில் நிறைய கருத்துக்களை நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்காக கொடுப்பாங்க. அது மாதிரி நிறைய பேச்சாளர்கள் வரும் காலகட்டத்தில் உங்களுக்கான கருத்துக்களை எல்லாம் கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ அனைவரும் இந்த கருத்தரங்கில் ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை நடத்துகின்ற ஒவ்வொரு கருத்தரங்கிலும் கலந்து கொண்டு ஒவ்வொருவரும் ஒரு மிகச்சிறந்த பயனை அடைய வேண்டும், அடைவீர்கள். மீண்டும் இந்த ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளைக்கு என்னுடைய சார்பு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய துணைத் தலைவர் மற்றும் பழனிசாமி ஐயா, சக்திவேலு ஐயா அவர்கள் மரியாதை செய்வார். இன்னொரு விஷயம் என்னென்னா, காலை பேசும்பொழுதும் உத்தர நட்சத்திரம், முடிக்கும்போதும் உத்தர நட்சத்திரம். இன்னும் 2 பேச்சாளர் இருக்காங்க. ஐயாவுக்கு வந்து சந்தன மாலையும் துணைத் தலைவர் போடுவார். ஐயாக்காக காலையில் ஒரு விஷயம் காத்துட்ருக்கு. மதுரை பாண்டிமுனீஸ்வரர் கழுத்தில் அணிந்த மாலை பண்டிட் பாலசுப்ரமணியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த மாலை தான் போடலான் இருக்கேன். எல்லாரும் கை தட்டுங்க.
ஏன்னா நேற்று நான் வாங்கிட்டு வந்தனால மாலை கொஞ்சம் காஞ்சிச்சு. மற்றபடி பாண்டி ஐயாவை கழுத்தில் போடப்பட்ட மாலை ஐயாவுடைய பட்டி பெருகி அவருடைய எல்லா விதமான விஷயங்களும் பெருகணும். ஐயா என்னைக்கும் பேரும் புகழோட இந்த ஜகத்தில் வாழ்ந்து இன்னும் பல சேவைகள் செய்யணும். ஈசன் ஜோதிட அறக்கட்டளை மென்மேலும் திருச்செங்கோடு மலை வளர்ந்தது போல் வளரணும். அர்த்தநாதீஸ்வரருடைய அருள் கிடைக்கணும். அவரோடு பயணித்து இப்போ வரைக்கும் பயணித்துக்கிட்டு இருக்கேன். ஏனால் எங்களுக்குள் சூதுவாது கிடையாது, இப்போ வரைக்கும் கிடையாது. ரொம்ப அருமையான ஒரு சொற்பொழிவு. நேரம் கிடைத்தால் ஒரு நாள் முழுவதும் பேசக்கூடிய நபர். நேரம் குறைவாக இருப்பதால் சற்றே நேரத்தை குறைத்து கொண்டு நம்மளுடைய நலன் கருதி முடித்து கொண்டார். மிக்க நன்றி ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனருக்கு எங்கள் செந்தூரான் அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகள் பல. வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம்.
தலைவர் மற்றும் நிறுவனர் மதிப்பிற்குரிய பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. நாங்கள் வந்து எப்பவுமே பொன்னாடைகள் போர்த்தும் போது எங்களுடைய அறக்கட்டளை பார்த்திங்கன்னா பெருமாளுடைய ஒரு சிம்பிள் போட்ட ஒரு பொன்னாடையும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈசன் பார்வதி போட்ட ஒரு பொன்னாடை இருக்கும். ஐயாவுக்கு பெருமாளுடைய பொன்னாடை கிடச்சிருக்கு. பெருமாள்னாவே மாமன்ல, பெருமாள்னாவே செல்வம் தானே. நல்ல முறையில் செல்வம் பெருகட்டும். திரு மோகன்குமார் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளையின் பொருளாளர் மதிப்பிற்குரிய திரு குமரவேல் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. வளர்க உயர்க, அனைவருக்கும் உறுதுணையாக நின்று அனைவருடைய வாழ்க்கையும் செம்மை பெறச் செய்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.